இவ்வளோ நல்ல ப்ராடக்ட்டை வச்சுட்டு தான் இவ்வளோ நாள் குளிரில் கிடந்தனா. உங்களுக்கே தெரியும், கொஞ்ச நாளாக தமிழ்நாட்டில் குளிர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் திருநெல்வேலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் வந்த பதினேழு டிகிரி அப்படின்ற குளிர் இந்த டைம் தான் திரும்ப வந்திருக்கு. இவ்வளோ குளிரில் இருக்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹீட்டர் வாங்கி ரிவ்யூ பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் யூஸே பண்ணல. அதை ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது இவ்வளோ நல்லா இருக்கான்னு. ஆமாங்க, இருக்கிற குளிருக்கு இந்த ஹீட்டர் ஆன் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே ரூம் ஃபுல்லாக வார்ம் ஆயிருச்சு. ஸோ இவ்வளோ நேரம் போர்வைக்குள்ளே கிடந்தவங்க நார்மலாக யூஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே வார்ம் ஆயிருச்சு. ரூமுக்கு வெளியே போனால் தான் தெரியுது இவ்வளோ கூலாவாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இவ்வளோ நாள் அதுவும் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணாமல் ரொம்பவே வருத்தப்பட்டேன். அதில் ரெண்டு மோட் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் மோடில் வச்சதுக்கு நல்ல வார்ம் ஆயிருச்சு. உங்கள் வீட்டில் பேபிஸ்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு குளிர் பிடிக்காதுன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி கண்டினியூவாக யூஸ் பண்ண போகிறேன். ரூம் ஹீட்டர் இவ்வளோ நல்லா இருக்குன்னு எனக்கு உண்மையாகவே தெரியாதுங்க. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்பேன். விலை கூட இப்போ ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் கீழே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.